வசந்த் சாரை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா வந்து காம்ப்ரமைஸே ஆக மாட்டார். நீங்கள் ஆசை படம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு என்னென்னா, அதில் வந்து அந்த ரோஹிணியை வந்து பிரகாஷ்ராஜ் வந்து மர்டர் பண்ணிடுவார்.
ம்.
எப்படி மர்டர் பண்ணுவார்னா, அவங்க ஃபேஸில் வந்து பிளாஸ்டிக் பேப்பரை கட்டி மர்டர் பண்ணிவிடுவார்.
தலகணி பிளாஸ்டிக் பேப்பர் சுற்றி. ஆமாம்
அந்த பிளாஸ்டிக் பேப்பர் வந்து சாதாரண பேப்பராக இல்லாமல் அதில் ஆல்ரெடி வந்து வடகம் போட்டிருக்கணும். வத்தல் போட்டு காய வைப்பாங்க தெரியுமா மொட்டை மாடியில், அது மாதிரி வந்து போட்டு காய வச்ச ஒரு பேப்பர் வேணும்னு சொல்லிட்டாரு.
ஆமாம் ஆமாம்.
அப்போ ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் அந்த பொறுப்பை கொடுத்தாச்சு. அவன் வந்து டெய்லி வீட்டில் வத்தல் போட்டு காய வச்சு அந்த பேப்பரை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறான். அவர் ஓகேவே பண்ண மாட்டேங்கிறாரு. ரோஹிணி இறந்ததுக்கப்புறம் பிரகாஷ்ராஜ் என்ன செய்வார்னா, ஒரு பிரெட்டை எடுத்து ஒரு பட்டர் தடவிட்டு அதை சாப்பிடுவார். அந்த பட்டருக்கு என்ன செஞ்சிட்டோம்னா வந்து ஒரு பட்டரை அமுல் பட்டர்னு அவர் எழுதியிருந்தார். நாங்கள் ஆவின் பட்டர் வாங்கி வச்சுட்டோம். வச்சோன்னே வந்து பார்த்துட்டு எடுக்கவே மாட்டேன்ட்டாரு. அது மாதிரி காம்ப்ரமைஸே ஆக மாட்டார். இதெல்லாம் தான் அவர் படத்தில் அந்த அந்த குவாலிட்டி வந்து தெரிய ஆரம்பிச்சது நமக்கு. ஏவிஎம் வந்து ஒரு பெரிய நிறுவனம், அவ்வளோ பெரிய நிறுவனத்தில் நமக்கு படம் கிடச்சிருக்குங்கிறது ரொம்ப ஒரு பெரிய விஷயமா இருந்தது. ஃபஸ்ட்டு டே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் கட கட கடன்னு ஒரு ஏழு சீனு ஷூட் பண்ணேன் நான். அப்புறம் அன்றைக்கி நைட்டு வந்து திருப்பி சரவணன் சார் இங்கேருந்து சென்னையிலேருந்து கூப்பிட்டாரு. கூப்பிட்டுட்டு கேட்டார், என்ன ஏழு சீன் எடுத்தீங்களாமே அப்படின்னு. ஆமாம் சார் அப்படின்னா. இல்லை இல்லை அவ்வளோ ஸ்பீடாலாம் போகாதீங்க, கொஞ்சம் நிதானமாகவே பண்ணுங்க, நாலு சீன் எடுத்தால் போதும்.
ம்
ஏன்னா அவர் சொல்கிறார், நான் சீரியலில் கூட நாங்கள் ஏழு சீன் எடுக்க மாட்டோம், கொஞ்சம் நிதானமாக பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் அன்பே அன்பைக்கு அப்புறம் வந்து அந்த நாள் ஞாபகம்னு ஒரு படம் பண்ணேன்.
ம்
அந்த படம் சரியாக போகல.
ம்
அந்த படம் சரியாக போகலைங்கிற ஒரு சூழ்நிலையில தான் வந்து நம்ம சீரியல் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்தது. நாங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போது லிங்குசாமி, வசந்தபாலனு, பிருந்தா சாரதி, நாங்கள் எல்லாம் ஒரே ரூமில் இருந்தோம்.
ம் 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 ஓஹோ.
நம்ம இவர் இந்த நந்தா பெரியசாமி எல்லாம் ஒரே ரூமில் இருந்தோம்.
ம்.
அதனால எனக்கு லிங்குசாமியோட நல்ல ஒரு நட்பு அப்போலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அதனால என்னென்னா அவர்கிட்டையும் நான் கூட ஒர்க் பண்ணல. ஸோ அவர் என்னென்னா அவரோட எல்லா படங்களுக்கும் டிஸ்கஷனுக்கு கூப்பிடுவார்.
சார், இப்போது நீங்கள் ஒரு எழுத்தாளராக இருந்திருக்கீங்க, ஒரு சப் எடிட்டிங்காக இருந்திருக்கீங்க, அப்புறம் வந்து ஒரு கவிஞர், இந்த மாதிரி நிறைய பத்திரிகைலாம் நிறைய இருக்கீங்க.
பத்திரிகையாளராக
உங்களோட அந்த ஆரம்பகால போராட்டம் எப்படி இருந்தது சார்? ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஒரு படிக்கட்டு படிக்கட்டாக ஏறி இருப்பீங்க, ஒரு வாய்ப்புகள் இருந்திருக்காது. அது எப்படி நீங்கள் வந்து மேனேஜ் பண்ணீங்க?
ரொம்ப கஷ்டங்க. அதாவது என்னென்னா சென்னைக்கு வந்தாச்சு. சென்னைக்கு வந்துட்டு எனக்கு வந்து சென்னையில் வந்து யாரும் ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது.
ரிலேஷன்ஸ் யாருமே கிடையாது. ஒரு வந்தாச்சு அவ்வளோதான், நம்மளை நம்பி வந்து இறங்கியாச்சு அவ்வளோதான். வந்ததுக்கப்புறம் என்னென்னா வந்து சிவானந்தா ஸ்டீல்ஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த புழல் இருக்குல்ல, ஜெயில் கட்டியிருக்காங்களா, அதுக்கு பக்கத்தில் வந்து சதர்ன் இண்டஸ்ட்ரியல் கார்பரேஷன் லிமிடெட்னு ஒரு கம்பெனி. அந்த கம்பெனியில் தான் ஃபஸ்ட்டு போய் நான் வந்து ஜாயின் பண்ணுறேன், அப்ரெண்டிஸாக ஜாயின் பண்ணுறேன்.
ம்.
அங்கங்கே விசாரித்து எங்கே வேலை கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நான் வந்தது அப்போ ஏதோ செவ்வாய்க்கிழமையே என்னுவோம். செவ்வாய்க்கிழமையில வந்து அங்கே தான் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அங்கே தான் போய் ஃபஸ்ட்டு நான் வேலையில் ஜாயின் பண்ணேன். வேலையில் ஜாயின் பண்ணிட்டேன ஒழிய படுக்கிறதுக்கு தங்குறதுக்கெல்லாம் இடம் கிடையாது நம்மளுக்கு.
ஓ!
டைரெக்டாக வந்தாச்சு, விசாரித்து போய் ஜாயின் பண்ணியாச்சு. அப்போ வந்து அன்னைக்கு நைட்டு வந்து என்ன செஞ்சேன்னா அந்த கம்பெனி கேண்டீன்லேயே படுத்து கிடந்தேன் நான்.
ஓகே.
படுத்து கிடந்துட்டு அதுக்கப்புறம் வேலை செய்கிற அங்கே வேலை செய்கிற ஆட்கள் மற்ற அப்ரெண்டிஸ் பசங்களோட பழகி ஃப்ரெண்ட்ஷிப் பிடிச்சி அதுக்கப்புறம் அவங்களோட ரூமில் போய் தங்கினேன்.
ஓகே.
இப்படி தான் அங்கே நம்மளோட ஸ்டார்டிங் பாயிண்ட் அங்கே தான் ஆரம்பிச்சது நமக்கு.
ஓ!
அதுக்கப்புறம் தான் வந்து இங்கே வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக ஜாயின் பண்ணுறதுக்கு பல இடங்களில் ஏறி இறங்கி இதுக்கான வாய்ப்பு கிடைக்கல, கிடைக்கவே இல்லை.
ஓகே.
அப்புறம் தான் அந்த பத்திரிகைங்கிற ஒரு ரூட்டை வந்து பிடிச்சது. நம்ம பத்திரிகைங்கிற ரூட்டை பிடிச்சி தான் எல்லாரோடையும் பழகி அதுக்கப்புறம் நம்ம உள்ள சினிமாக்குள்ளார என்ட்ரி வந்தது.
சரி. ஓகே. ஓகே. அ அதாவது உங்ககிட்ட பேசுனதுல நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க வந்து ஒரு மும்முனை போராளின்னு கூட சொல்லலாம்.
ம்
ஒரு பக்கம் வந்து இயக்குனர், இன்னொரு பக்கம் வந்து எழுத்தாளர், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சீரியல் டைர சீரியல் டைரக்டிங்.
ம் ஆமாம்.
இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்? அதாவது ஒன்றுத்துக்கு ஒன்று டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல சார். இப்போது எழுத்தாளர் வந்து டைரக்டராக நிற்கிறதுனா ரொம்ப அதுக்கு அதுக்கும் ஒரு குவாலிஃபிகேஷன் வேணும்.
ம் ம் ம்
எழுத்தாளர்னா அதுக்குன்னு ஒரு ஓன் குவாலிஃபிகேஷன் வேணும். அதேமாரி சீரியல் எழுத்தாளர் சீரியல் கதைகள்லாம் எழுதுறதும் இயக்குறதுன்றது ரொம்ப பெ- அரும்பாடு. இதை நீங்கள் எப்படி எங்கே எங்கே ப்ராக்டிஸ் பண்ணீங்க? யார்கிட்ட இருந்து அது எல்லாம் ப்ராம்ப்டாக கற்றுக்கிட்டீங்க?
இல்லை, சிறுகதை அப்படிங்கிறது வந்து நம்மளே ஒரு ஆர்வத்தில் இப்போ பாலகுமாரன், சுஜாதா இவங்களெல்லாம் படித்தோம் படித்தோம்.
சரி.
அந்த காலத்தில் ஃபேமஸாக இருந்த இந்துமதி, லக்ஷ்மி, சிவசங்கரி, ராஜேந்திரகுமார், புஷ்பா தங்கத்துரை இவங்களெல்லாம் படித்து அதில் நமக்கு ஒரு ஆர்வம் வந்தது.
ம். ஓகே. Okay.
ஆர்வம் வந்து தான் நம்ம சிறுகதை எழுத ஆரம்பித்தோம்.
Okay.
அதான் சொன்னேன், முதல் சிறுகதையே நம்மளுக்கு வந்து பப்ளிஷ் ஆகலை. அதுக்கப்புறம் அதில் பயிற்சி பெற்று பயிற்சி பெற்று அதில் சில நண்பர்கள் நமக்கு கிடச்சி, சில எழுத்தாளர் நண்பர்கள் கிடச்சி அவங்களோட பேசி ஒரு சிறுகதைனா எப்படி வடிவமைப்பில் இருக்கணும், அப்புறம் வந்து பத்திரிகைக்கு தகுந்த மாதிரி எப்படி எழுதுறது, ஒவ்வொரு பத்திரிகைக்கும் ஒரு ஸ்டைல் இருக்குது, அந்த ஸ்டைலில் எழுதுனாதான் அந்த பத்திரிகையில் பிரசுரமாகும் அப்படிங்கிற ஒரு சூட்சமத்தை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் நம்ம எழுத ஆரம்பித்து அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நம்மளோட எந்த கதையுமே வந்து ரிஜெக்ட் ஆகலை.
Okay. ஓகே.
இன்னைக்கு வரைக்கும் வந்து நம்ம கதை அனுப்பிச்சோம் அப்படின்னா வந்து மேக்சிமம் அந்த பத்திரிகையில் வந்து பிரசுரம் ஆகிடும், ரிஜெக்ட் ஆகாது. அதனால சிறுகதையை பொறுத்த வரைக்கும் அந்த அந்த அப்படி தான் நம்ம வந்து வந்தோம்.
Okay.
சினிமாங்கிறது என்ன அப்படின்னா வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகி வந்து நம்ம சினிமாவில் வந்து பயிற்சி அடைஞ்சு தான் வந்து டைரக்டராக ஆனோம். ஃபஸ்ட்டு படம் வந்து ஏவிஎம்ல வந்து, ஏவிஎம் வந்து ஒரு பெரிய நிறுவனம், அவ்வளோ பெரிய நிறுவனத்தில் நமக்கு படம் கிடச்சிருக்குங்கிறது ரொம்ப ஒரு பெரிய விஷயமா இருந்தது. அப்போ எனக்கு அந்த முதல் பட அனுபவம்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு டே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வந்து இருபத்தி நாலு ஆர்டிஸ்ட், இருபத்தி நாலு ஆர்டிஸ்ட்டும் வந்து எல்லாம் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட். பார்த்தீங்கன்னா வந்து ஷாமு, ஷர்மிளி, மணிவண்ணன், விவேக்கு, எம்எஸ் பாஸ்கர், நம்பியார், மனோரமா அப்படின்னு எல்லாமே பெரிய ஆர்டிஸ்ட்டு. கொண்டு வந்து கொண்டு போய் நம்ம இப்போ ஈரோடு பக்கத்தில் வந்து பழைய கோட்டைன்னு ஒரு ஊர் ஒன்று இருக்குது. அங்கே அவுட்டோரில் தான் பண்ணோம். அது வந்து ஒரு நல்ல ஜமீன் ஹவுஸ். அது அந்த ஹவுஸில் வச்சு தான் நம்ம ஷூட் பண்ணோம். எல்லாரையும் கொண்டு போய் அங்கே கொண்டு போய் இறக்கியாச்சு. அது இல்லாமல் ஒரு ஆறு ஏழு பசங்க, அதுக்கப்புறம் ஒரு நாய்க்குட்டி வேறு கதையில் கொண்டு போய் எல்லாரையும் இறக்கியாச்சு. இறக்கிட்டு ஃபஸ்ட்டு டே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் கட கட கடன்னு ஒரு ஏழு சீனு ஷூட் பண்ணேன். நான் எந்த விதமான பிசுறும் இல்லாமல் அழகாக எடுத்துட்டேன். அப்புறம் அன்றைக்கி நைட்டு வந்து திருப்பி சரவணன் சார் இங்கேருந்து சென்னையிலேருந்து கூப்பிட்டாரு. கூப்பிட்டுட்டு கேட்டார், என்ன ஏழு சீன் எடுத்தீங்களாமே அப்படின்னு. ஆமாம் சார் அப்படின்னா. இல்லை இல்லை அவ்வளோ ஸ்பீடாலாம் போகாதீங்க, கொஞ்சம் நிதானமாகவே பண்ணுங்க, நாலு சீன் எடுத்தால் போதும்.
ம்.
ஏன்னா அவர் சொல்கிறார், நான் சீரியலில் கூட நாங்கள் ஏழு சீன் எடுக்க மாட்டோம், கொஞ்சம் நிதானமாக பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். நானும் அதை தான் எதிர்பார்த்தேன். ஏன்னா என் முதல் நாளே போய் வந்து தடுமாறிட்டு நின்றுட்டு இருந்தீங்கன்னு வச்சிங்களேன், அப்போ என்ன ஒன்று இந்த டைரக்டருக்கு ஒன்றும் தெரியல, தடுமாறிட்டு இருக்காருன்னு சொல்லிவிடுவாங்க. நம்ம அதெல்லாம் யோசிக்காமல் கடகடன்னு எடுத்ததுனால இப்போ அவரே கூப்பிட்டு வந்து நம்மளை பாராட்டுற அளவுக்கு அமைஞ்சிருச்சு.
சரி.
அப்படி தான் அன்பே அன்பே படம் நமக்கு வந்து வந்தது. அதுக்கப்புறம் அன்பே அன்பேக்கு அப்புறம் வந்து அந்த நாள் ஞாபகம்னு ஒரு படம் பண்ணேன்.
ம்.
அந்த படம் சரியாக போகல.
ம்.
அந்த படம் சரியாக போகலைங்கிற ஒரு சூழ்நிலையில தான் வந்து நம்ம சீரியல் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்தது.
ம்.
முடிவு எடுத்து தான் அந்த முதல் சீரியல் வந்து எனக்கு வந்து முதல் சீரியல் கூட ஃபஸ்ட்டு டைரக்ஷன் வந்து கிடைக்கல.
ஓகே. திருப்பாவை.
திருப்பாவை வந்து பண்ண டைரக்ஷன் பண்ணேன். அதுக்கு முன்னாடி அதே கம்பெனியை வந்து அபிநயா கிரியேஷன்ஸ்ன்னு சொல்லி ஜேகே சார் அவர் தான் அதோட ப்ரொடியூசர்.
ஓகே.
அவரை தான் போய் பார்த்தேன். பார்த்தோன்னே இப்போ அவர் வந்து சொன்னார், இப்போதைக்கு டைரக்ஷன் வாய்ப்பு இல்லைங்க, டயலாக் வேணால் எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்லமடி நீ எனக்குன்னு ஒரு சீரியல் வந்து டயலாக் எழுதுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு.
ம். ம்.
கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு எபிசோடு வந்து அது வந்து போச்சு.
அதே மாரி ரங்கவிலாசு, அன்பே வாலும் எங்கேயோ பிச்சுக்கிட்டு போயிட்டாங்க.
அதெல்லாம் அதுக்கப்புறம் அதெல்லாம் டைரக்ஷன் பண்ணேன்.
அப்புறம்
இப்போ இது வசனம் எழுதுனேன்.
ஓகே.
வசனம் எழுதினோடனே அப்போ அவர் வந்து சொன்னார், டயலாக் முடிக்கும் போது அவர் வந்து சொன்னார், இது வரைக்கும் வந்து அபிநயா சரித்திரத்திலேயே வந்து ஒரு டயலாக் ரைட்டர் வந்து மாறாமல் ஒரே சீரியல் கண்டினியூ பண்ணி எழுதுனது நீங்கள் மட்டும்தான்னாரு. ஏன்னா மூணு பேர் நாலு பேர் மாறிடுவாங்க, வேற ஒரு சுச்சுவேஷனில் ஓடிடுவாங்க. நீங்கள் மாறாமல் எழுதுனது ஒரு பெரிய விஷயம்னு சொல்லிட்டு தான் அடுத்த சீரியல் நீங்கள் டைரக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ தான் திருப்பாவை திருப்பாவை ஃபஸ்ட்டு பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து வெள்ளை தாமரைன்னு ஒன்று பண்ணேன், அனுபல்லவி அனுபல்லவி மூணு சீரியல் வந்து சன்னில் பண்ணேன்.
வெள்ளை தாமரை. அனுபல்லவி, சாரி அனுபல்லவி. ம்.
அதுக்கப்புறம் வந்து ஜெயா டிவியில் வந்து ரெங்கோலாஸ் பண்ணேன்.
ம்.
ஜீ தமிழில் வந்து லக்ஷ்மி வந்தாச்சுன்னு ஒரு சீரியல் பண்ணேன்.
லக்ஷ்மி வந்தாச்சு.
அது வந்து இவர் சுரேஷ் கிருஷ்ணா ப்ரொடியூசரு.
ம். அது நிறைய ந ந போச்சு, நல்லா போச்சு.
ஆமாம், நல்லா போச்சு. அதுக்கப்புறம் தான் மறுபடி வந்து சன் டிவியில் வந்து இது பண்ணுது அன்பேவா.
அது அதுவும்
அன்பேவா பண்ணால் இப்போ வந்து மல்லி போயிட்டுருக்குது.
மல்லி மல்லி போயிட்டு மல்லி மல்லி ஐநூறு ஐ ஐநூறுக்கு மேலே போயிடுச்சு.
இது இதில் என்ன அப்படின்னா எனக்கு ஐநூறு எபிசோடு தாண்டிடுச்சு. எப்படியும் அன்பேவா ஆயிரம் ஆயிரத்தி நூறு எபிசோடு போச்சு.
ஓகே.
இது மாதிரி இதுவும் ஒரு ஆயிரம் எபிசோடு வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறோம்.
Okay, okay.
நல்லா தான் போயிட்டுருக்குது சீரியலு.
சரிங்க சார்.
இதில் என்ன சினிமாவுக்கும் சீரியலுக்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னாக்கா, சினிமாவில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஒரு சீன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒன்றரை நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இருக்கும் இருக்கும் நீங்கள் அந்த ஒரு நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு நைன் டு ஒன்னில் வந்து ஒரு சீன் ஷூட் பண்ணுவோம், டூ டு சிக்ஸில் ஒரு சீன் ஷூட் பண்ணுவோம், திருப்பி ஈவினிங் சிக்ஸ் டு நைனில் ஒரு சீன் ஷூட் பண்ணுவோம்.
ஓகே. ம்.
இதுதான் சினிமாவில் நம்ம எடுக்கிற அளவுகோல்.
ம்.
ஆனால் டிவி சீரியலில் அப்படி கிடையாது.
ம்.
இதை விட கொஞ்சம் அதிகமாக ஒரு நாளைக்கு எட்டு சீனு பத்து சீனு கொஞ்சம் ஷூட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆமா. கன்சிக்யூட்டிவா போயிட்டே இருக்கும்.
இதை விட ஃபுட்டேஜும் அதிகமாக வரும். அது ஆரம்பத்தில் எனக்கு கொஞ்சம் திணறலாக இருந்தது. ஏன்னா அந்த ஸ்பீடு வேறு, இந்த ஸ்பீடு வேறு.
ஆமா.
நீங்கள் எவ்வளோதான் நெருக்கி நெருக்கி அடித்தாலும் இங்கே ஸ்பீடு வரமாட்டேங்குது. அப்புறம் அதை அதை எப்படி எடுக்கணுங்கிறத ஒன்று கண்டுபிடிச்சிக்கிட்டு இங்கே எவ்வளோதான் ஸ்பீடாக இருந்தாலும் குவாலிட்டியாக வேறு எடுக்கணும். அது ஒன்று இருக்குது. குவாலிட்டியாக எடுக்கணும், இன்ட்ரெஸ்டிங்காக எடுக்கணும்.
சரி.
அது இருந்தால் மட்டும்தான் இங்கேயும் நம்ம தக்க வச்சுக்க முடியும்.
சரி.
அப்புறம் அது என்ன ரூட்டுங்கிறத கண்டுபிடிச்சி இப்போ அதில் ட்ராவல் ஆகிட்டு இருக்கிறோம்.
சரிங்க சார்.
இது என்னென்னா இது இப்போ ஒரு சிறுகதை எழுத்தாளராக இருந்து ஒரு பத்திரிகையில் உதவி ஆசிரியராக ஒர்க் பண்ணிவிட்டு அப்புறம் டைரக்ஷன் பண்ணிவிட்டு அப்புறம் சீரியலு இது எல்லாமே பண்ணியிருக்கிறேன் நான். இது இல்லாமல் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூடியூப்லேயும் போய் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம்.
ஸோ எல்லா மீடியாவிலையும் வந்து ஒரு நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸு இருக்குது.
நல்ல விஷயம் சார். சார் இப்போ நீங்க நெறைய டைரக்டர் கிட்ட ஒர்க் பண்ணியிருப்பீங்க. இப்போ மணிரத்னம் சாரு, ஒரு ஹரி, லிங்குசாமி சாரு, சரண் இவங்ககிட்டலாம் நல்லா நிறைய பேர்ட்ட ஒர்க் பண்ணியிருப்பீங்க. ஒருத்தர் ஒருத்தர் ஒரு பேட்டர்ன் தந்திருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இப்போ அவங்க மைண்ட் செட்டுக்கு நீங்க இவரு இது இவர் இதுதான் எதிர்பார்க்குறாரு அப்படின்றத நீங்க எப்படி கண்டுபிடிச்சு எப்படி பண்ணுவீங்க?
இதில் என்னென்னா இப்போ மணிரத்னம் சார்கிட்ட நம்ம ஒர்க் பண்ணது வந்து அதான் சொன்னால அந்த கேப்புக்கு அவரோட கூட்டு போய் ஒர்க் பண்ணோம். மணிரத்னம் சார்கிட்ட என்ன அப்படின்னா வந்து அவர் எப்படி எடுக்கிறாரு, ஏன்னா நம்ம இப்போ அதுக்கு முன்னாடி நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வசந்த் சார்ட்ட எக்ஸ்பீரியன்ஸு, டிபி ஜெயச்சந்திரன்ட்ட எக்ஸ்பீரியன்ஸு கெயின் பண்ணியிருக்கிறேன் நான். வசந்த் சாரை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா வந்து காம்ப்ரமைஸே ஆக மாட்டார்.
ம்.
அவர் வந்து பேப்பரில் என்ன இருக்கோ அது வந்து அக்யூரேட்டாக வந்து அவருக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுக்கணும்.
ம். ம்.
உதாரணத்துக்கு என்ன அப்படின்னா வந்து ஹீரோயின் வந்து ஒரு பச்சை கலர் பொட்டு வச்சுருக்கிறான்னு வச்சுங்களேன், அந்த பச்சை கலர் பொட்டு என்ன சைஸில் இருக்கணுங்கிற வரைக்கும் பேப்பரில் எழுதிடுவார் அவர். நீங்கள் அந்த சைஸ் மாற்றி கொண்டு வந்து ஒட்டி நிற்க வச்சிங்கன்னா ஸ்பாட்டில் எடுக்க மாட்டார் அவர்.
எல்லாமே ஓ! ஸ்கிரிப்ட் முதற்கொண்டு எல்லாமே.
ஸ்கிரிப்டில் சைடில் எழுதிடுவார் அவர். காம்ப்ரமைஸே ஆக மாட்டார். அவர் மனசில் வந்து என்ன என்ன இருக்கோ அந்த சீன் என்ன வடிவத்தில் இருக்கோ அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுக்கணும்னு நினைப்பார். ஸோ அப்போ அவருக்கு என்ன அப்படின்னா வந்து அவர் எதிர்பார்க்குற எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுக்கணும். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு என்ன அப்படின்னா வந்து ஒரு நாள் வந்து அவர் வந்து நீங்கள் ஆசை படம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு என்னென்னா, அதில் வந்து அந்த ரோகிணியை வந்து பிரகாஷ்ராஜ் வந்து மர்டர் பண்ணிடுவார்.
ம்.
எப்படி மர்டர் பண்ணுவார்னா, அவங்க ஃபேஸில் வந்து பிளாஸ்டிக் பேப்பரை கட்டி மர்டர் பண்ணிவிடுவார்.
தெலுங்கானா பிளாஸ்டிக் பேப்பர் சுற்றி. ஆமாம்
அந்த பிளாஸ்டிக் பேப்பர் வந்து சாதாரண பேப்பராக இல்லாமல் அதில் ஆல்ரெடி வந்து வடகம் போட்டிருக்கணும். வத்தல் போட்டு காய வைப்பாங்க தெரியுமா மொட்டை மாடியில், அது மாதிரி வந்து போட்டு காய வச்ச ஒரு பேப்பர் வேணும்னு சொல்லிட்டாரு.
ஆமாம் ஆமாம்.
இதை வந்து நீங்கள் வந்து ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டில் சொன்னாக்கா அவங்க ஏதோ ஒன்று ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. இந்த மாதிரி உள்ள விஷயத்தெல்லாம் அவர் என்ன செய்வார்னா வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர்கள்ட்ட ரெடி பண்ண சொல்லுவார். அப்போ ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் இந்த பொறுப்பை கொடுத்தாச்சு. அவன் வந்து டெய்லி வீட்டில் வத்தல் போட்டு காய வச்சு அந்த பேப்பரை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறான். அவர் ஓகேவே பண்ண மாட்டேங்கிறார். டெய்லி ஒரு வத வடகத்தை காய வச்சு காய வச்சு எடுத்துகிட்டு வரோம், ஓகே பண்ணாமல் அப்புறம் கடைசியாக பத்து நாள் கழித்து ஒரு பேப்பரை ஓகே பண்ணார். அப்புறம் அதை வச்சு தான் நம்ம ஷூட்டிங் பண்ணோம். அந்த மாதிரி காம்ப்ரமைஸே ஆக மாட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரோகிணி இறந்ததுக்கப்புறம் பிரகாஷ்ராஜ் என்ன செய்வார்னா ஒரு ப்ரெட்டை எடுத்து ஒரு பட்டர் தடவிட்டு அதை சாப்பிடுவார். அந்த பட்டருக்கு என்ன செஞ்சிட்டோம்னா வந்து ஒரு பட்டரை அமுல் பட்டர்னு அவர் எழுதியிருந்தார். நாங்கள் ஆவின் பட்டரை வாங்கி வச்சுட்டோம். வச்சோன்னே வந்து பார்த்துட்டு எடுக்கவே மாட்டேன்ட்டார். போய் எனக்கு அமுல் பட்டர் தான் வேணும் அப்படின்ட்டாரு. அவர் சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு பதினொன்றரை மணி, எங்கே போய் நம்ம அமுல் அமுல் பட்டர் தேட முடியும்? அப்போ அதுக்கப்புறம் ஒரு காரை எடுத்து அனுப்பி மெட்ராஸ் ஃபுல்லாக சலிச்சு அதுக்கப்புறம் பார்த்தா கன்னிமரா ஹோட்டலில் போ கிடச்சிது அது அமுல் பட்டர். அதை வாங்கிட்டு வந்து கொடுத்தோன்னா அதுக்கப்புறம் தான் அந்த சீன் எடுத்தார். அப்புறம் நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் ஷூட்டிங் போச்சு. அது மாதிரி காம்ப்ரமைஸே ஆக மாட்டார். அதனுடைய விளைவு என்ன அப்படின்னா வந்து நமக்கு வந்து ஒரு குவாலிட்டியான ஒரு படத்தை வந்து எப்படி எடுக்கிறது, இதெல்லாம் தான் ஒரு படத்தில் அந்த அந்த குவாலிட்டி வந்து தெரிய ஆரம்பிச்சது நமக்கு. ஸோ ஒரு குவாலிட்டியாக ஒரு படத்தை எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து வசந்த் சார்ட்ட வந்து நம்ம கற்றுக்கிட்டோம்.
ஓகே
அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க சரணு, ஹரி, லிங்குசாமி எல்லாம் வந்து கமர்ஷியல் டைரக்டர்ஸ்.
ஓகே.
இப்போ வந்து ஹரி ஹரிகிட்ட வந்து நான் வந்து படம் ஒர்க் பண்ணலை, அவரோட ஸ்க்ரீன் பிளேயில் வந்து கூட உதவி, எல்லா படமுமே அவரோட ஸ்க்ரீ படத்தில் வந்து ஸ்க்ரீன் பிளே கூட ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கேன். சிங்கம் அவரோட முதல் படத்துலேருந்து ஆரம்பித்து சாமி சாமி டூ வரைக்கும் அவரோட கூட ஒர்க் பண்ணி கொடுத்தேன்.
சாமி அருள்.
நான் டிஸ்கஷனில் இருந்தேன், எல்லா திரைக்கதையில் கூட ஒர்க் பண்ணேன்.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு லிங்குசாமி எப்படின்னா வந்து என்னுடைய ரூம்மேட்டு, நாங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போது லிங்குசாமி, வசந்தபாலனு, பிருந்தா சாரதி, நாங்கள் எல்லாம் ஒரே ரூமில் இருந்தோம்.
ம் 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 ம். ஓஹோ.
நம்ம இவர் இந்த நந்தா பெரியசாமி எல்லாம் ஒரே ரூமில் இருந்தோம்.
ம்.
அதனால எனக்கு லிங்குசாமியோட நல்ல ஒரு நட்பு அப்போலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அதனால் என்னென்னா அவர்கிட்டையும் நான் கூட ஒர்க் பண்ணல. ஸோ அவர் என்னென்னா அவரோட எல்லா படங்களுக்கும் டிஸ்கஷனுக்கு கூப்பிடுவார். ஸோ கூட கலந்துக்கிட்டு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டேஸ்ட் இருக்கும்.
கண்டிப்பாக.
நீங்கள் ஹரியோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். லிங்குசாமி லிங்குசாமி என்னென்னா கொஞ்சம் கிளாஸாக யோசிப்பார். ஸோ அதனால் அவருக்கு அடாப்ட் ஆகிக்குவேன். அவரோட டிஸ்கஷனில் உட்காரும்போது அவருக்கு அடாப்ட் ஆகிக்குவேன்.
ஹரிகிட்ட வரும்போது கொஞ்சம் ஒரு ஃபாஸ்ட்டு, கொஞ்சம் ரொம்ப கமர்ஷியலாக இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அவருக்கு சீன் சொல்கிறது, அந்த மாதிரி அவரோட ஒர்க் பண்ணுறது.
சரி.
இது ஒரு சரண் பார்த்தீங்கன்னா அவர் அவரும் ஒரு மாதிரி இந்த லிங்குசாமியும் ஹரியும் கலந்த ஒரு டைரக்டர். அவர் ஒரு மிக்சராக இருப்பார் அவர்.
கண்டிப்பா.
அவருக்கு தகுந்த மாதிரி அந்த பேட்டர்னில் பேசிக்கிறது.
சரிங்க சார். இப்போ எல்லா எல்லா யூத்ஸுமே வந்து அவங்கள வந்து ஒரு ஹீரோவா வந்து ஒரு அவங்க நினச்சிக்கிறாங்க.
ஆமாம்.
இது வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயமா? இல்லை வந்து நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? ஒரு ட இயக்குனராக எப்படி பார்க்குறீங்க?
என்னை என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இதில் என்னென்னங்க, நீங்கள் என்ன எவ்வளோ வேணாலும் அது வரட்டும், எவ்வளோ வேணாலும் வந்தாக்களும் அதில் வந்து யாருக்கிட்ட திறமை இருக்கோ, யாருக்கிட்ட தனித்தன்மை இருக்கோ அவங்களால மட்டும்தான் ஜெயிக்க முடியும்.
சரி.